அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். படாத பாடுபட்டு அவனை ஒரு ஹோட்டலில் வேலைக்கு சேர்த்து விட்டாச்சு. ஆமாம், சாப்பாட்டுக்கு சாப்பாடும் ஆச்சு, சம்பளத்துக்கு சம்பளமும் ஆச்சு. ஆஸ்பத்திரியில் டாக்டரை காலி பண்ணணும். அதுக்கப்புறம் ஆடியோ கம்பெனியில் சேர்த்து விட்டு அங்கே நம்மளை அறவாங்க வச்சான். இப்போ ஹோட்டலில் சேர்த்து விட்ருக்கோம். என்ன பண்ண போகிறானோ? இது மூணாவது வேலை. எப்படியும் முன்னுக்கு வந்துடுவான். ஆ, என்னது, இப்போ தான் நினச்சோம், அதுக்குள்ளே வந்துக்கிட்டு இருக்கான். வேலைக்கு சேர்த்து விட்டு முழுசாக இருபத்தி நாலு மணி நேரம் கூட முடியலையேயா. ம், ஒருவேளை ரெஸ்ட் டயத்தில் நம்மளை பார்க்க வர்றானோ? என்னது ஒரே ஆச்சரியமாக பார்க்குறீங்க? நேற்று காலையில் தான் வேலைக்கு சேர்த்து விட்டேன், அதுக்குள்ளே இன்றைக்கி என்ன பார்க்க வந்துட்ட? ரெஸ்ட்டில் வந்திருக்கியா? நான் இப்போ பசியோடு இருக்கேன், முதல்ல சாப்பிட்ணும். என்னது இது, சிறுபிள்ளைத்தனமெல்லாம் இருக்குது. ம், ஹோட்டலில் வேலைக்கு சேர்த்து விட்ருக்கேன், பசியோடு இருக்கேன்னு சொல்கிறியா? வரையிலேயே நாலு இட்லியை வச்சு போட்டு வர வேண்டியதானே? இல்லை ஒரு மசால் தோசையை அமுக்கிட்டு வர வேண்டியதானே? ஆனால் அதெல்லாம் இல்லைன்னா பொங்கலை சாப்பிட்டுட்டு வந்திருக்கலாம் ஐயா. இங்கே வந்து பசிக்குதுன்னு சொல்கிற. வேலை போனதுக்கப்புறம் எப்படி சாப்பாடு போடுவாங்க? என்னது, வேலை போயிருச்சா? ஆஹா, நம்மளால் அதிர்ச்சியாக கூட கேட்க முடியலையேயா. ம், எத்தனை தடவை தான் நாமளும் அதிர்ச்சியாக கேட்குறது? மொதல் வாட்டி ரெண்டாவது வாட்டியாக இருந்தால் கூட அதிர்ச்சி தானாக வரும். இது பழகி போனதுனால அதிர்ச்சி கூட வரலையே ஐயா. ம், ஒரே நல்ல வேலையை விட்டு வந்திருக்கியே. ம், இப்போ எனக்கு பசிக்குது, சாப்பாடு இருக்கா இல்லையா? முத எப்படி வேலை போச்சுன்னு சொல்லு. நான் நேற்று டியூட்டியில் ஜாயின் பண்ண அடுத்த நிமிஷமே ஆயிரம் சாப்பாடு ஆர்டர் கொடுக்க ஒரு பெரிய பார்ட்டி வந்திருந்தார். ஆயிரம் சாப்பாடா? ஆஹா, எவ்வளோ பெரிய பிஸ்னஸ்யா. முதலாளி அவரை சந்தோஷமாக என்கிட்ட அனுப்பி வச்சார். நீ தானே இன்சார்ஜு, உன்கிட்ட தான் அனுப்புவாங்க. சொல்லு. உங்கள் ஹோட்டலில் என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு விவரமாக என்கிட்ட சொல்லுன்னு சொல்லி அவர் கேட்டார். இதில் என்னையா இருக்குது? அதான் போனது உன்கிட்ட ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருப்பாங்களே, அதை படித்து சொன்னாலே முடிஞ்சு போச்சேயா. நானும் அப்படி தான் அந்த லிஸ்ட்டை எடுத்து மூச்சு விடாமல் அவர்கிட்ட படித்து காட்டினேன். அப்புறம் என்ன, ஆர்டரை ஓகே பண்ணிட்டு தானே போயிருப்பாரு. உனக்கு எப்படியா வேலை போச்சு? எல்லாத்தையும் சொல்லி முடிச்சுட்டு கொஞ்சம் பில்டப் பண்ணலாமேன்னு நினச்சேன். என்னது பில்டப்பா? ஆமாம். அது என்னையா பில்டப்பு? எங்கள் ஹோட்டல் சாப்பாடு பயங்கர டேஸ்ட்டோ டேஸ்ட்டுன்னு பில்டப் பண்ணி சொல்கிறதுக்கு பதிலாக வேஸ்ட்டோ வேஸ்ட்டுன்னு சொல்லிட்டேன். ஆஹா, இப்போவும் அதிர்ச்சி வரலையே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.